வேல் விருத்தம் நான்கு. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதி உதிர மாணப் பிறங்கி அணியும் மணி ஒலியினில் சகல தலமும் மருளச் சிரம வகை வகையினில் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கண்ணுடனும் பகடு தன்புறம் வரும் சமனை யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மென் சரண கஞ்சம் உதவும் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதி உதிரமான பிறங்கி அணியும் மணி ஒலியினில் சகல தலமும் மருளச் சிரம வகை வகையினில் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன்புறம் வரும் சமனை யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மென் சரண கஞ்சம் உதவும் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வன் குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. வேல் வருகின்ற வேகத்தினால் என்ன என்ன நடந்தது என்று விரிவாக விளக்குகிறார் குருநாதர். அண்டர் உலகம் சுழல தேவலோகம் சுழற்சி அடையவும் எண் திசைகளும் சுழல எட்டு திசைகளும் நிலை தடுமாறிச் சுற்றவும் அங்கியும் உடன் சுழலவே எல்லாவற்றையும் நீராக்கக்கூடிய அக்னி தேவனும் சுற்றவும் அலை கடல்களும் சுழல அலை வீசும் சமுத்திரம் கொதிப்படைந்து கொந்தளிக்கவும் அவுணர் உயிரும் சுழல அசுரர்களின் உயிர்கள் தமக்கு முடிவு காலம் வந்துவிட்டதே என எண்ணி பதட்டத்தினால் சுற்றவும் அகில தலமும் சுழலவே எல்லா பிரபஞ்சமும் சுழலவும் மண்டல நிறைந்த ரவி சதகோடி வட்ட வடிவமாய் உள்ள ஆயிரம் கோடி சூரியர்கள் போலவும் சதகோடி மதி ஆயிரம் கோடி சந்திரர்கள் போலவும் உதிரமான பிறங்கி அவர்களின் குருதி ஏராளமாக பெருக அணியும் மணி ஒலி, தான் பூஷணமாக அணிந்திருக்கும் மணிகளின் சப்தத்தால் சகல தலமும் மருள, எல்லா உலகங்களும் மருட்சி அடையவும் சிரம வகை வகையினில் சுழலும் வேல் ஆயுத பயிற்சியை படையில் பலவித நடைகளுடன் சுழன்று வருகின்ற வேலாயுதம் அது யாருடையது என வினவினால் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் தண்டாயுதத்துடனும் கொடுமையான பாசக்கயிற்றுடனும் கரிய சந்தமுடனும் கருத்த நிறத்துடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் சந்திர பிறை போல் வளைந்த கோரப் பற்களுடனும் தழலும் வெங்கண்ணுடனும் தீக்கொப்புளிக்கின்ற கொடிய கண்களுடனும் பகடு தன்புறம் எருமை கடாவில் ஏறி வரும் சமனை யமனை யான் கண்டு குலையும் பொழுதில் நான் பார்த்து அச்சப்பட்டு நடுங்கும் போது அஞ்சல் என பயப்படாதே என்று மென்சரண கஞ்சம் உதவும் கருணைவேள் தன்னுடைய மிருதுவான தாமரை மலர் அன்ன திருவடி தாமரையை தந்து அருளும் கருணாசாகரன் கருணாமூர்த்தி கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம் புதல்வி கணவன் வளப்பமான வாழ்க்கையை உடைய வேடர்களின் புத்திரியான வள்ளிப்பிராட்டியின் மணாளன் அடல் கொண்ட வேலே மிகவும் வளமையான வேலாயுதமே அது. இவ்விருத்தத்தில் சதகோடி என்ற சொல் தமிழ் இலக்கணப்படி தீவகம் என்ற பிரிவின் கீழ் சதகோடி என்ற சொல் முன்னால் ரவி என்ற சொல்லுடனும் பின்னால் மதி என்கின்ற சொல்லுடனும் இணைந்து பொருள் கொள்ளல் வேண்டும். ரவி சதகோடி, சதகோடி மதி என்று பொருள் கொள்ள வேண்டும். வேலாயுதம் எங்ஙனம் உலகத்தையெல்லாம் ஆட்டி வைக்கிறது என்பதை கந்தர் அலங்காரம் மூன்றாவதில் தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூர் அணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேர் அணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேர் அணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே என்று கூறுகிறார். வேலாயுதம் அணுகுண்டு போல் சகல பிரபஞ்சத்தையும் அழிக்க வல்லது என்பதை மேற்கண்ட அலங்காரத்தினால் உணரலாம். யமன் அடியார்களை பற்ற வரும்பொழுது மார்க்கண்டேயரை பிடிக்க வந்த யமனை சிவபெருமான் திருப்பாதம் எங்ஙனம் உதைத்து விரட்டி விட்டதோ அதே போன்று முருகப்பெருமானின் வேலாயுதம் நம்மை காக்க வரும். வரும் சமனை யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மென் சரண கஞ்சம் உதவும் கருணை வேல் என்பதை வேல் வகுப்பில் தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் என்கிறார் அருணகிரியார். முருகன் வேறு வேலாயுதம் வேறு என்பது கிடையாது. உததி இடை கடவு மரகத வருண குல துரக உபலளித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் என என்கிற அதே அடைமொழியை வேலுக்கு கூறுகிறார் சீர்பாத வகுப்பில். முருகனுக்கு ஒரே சமயத்தில் சூரிய ஒளியுடன் சந்திர ஒளியும் உண்டு என்பதை திருச்செந்தூர் திருப்புகழ் தண்டையணி என்று தொடங்கும் கௌமார அட்டவணைப்படி அறுபத்தி இரண்டாவது திருப்புகழில் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர எந்தன் முன் சந்தியாவோ என்று கூறுகிறார். சந்திர ஒளியும் உண்டு, சந்திர நிறங்களும் என்கிற அடியில் காணலாம். சூரியனைப் போல் ஒளியும் உண்டு, ஆனால் வெப்பம் கிடையாது. சந்திரனைப் போல ஒளியும் உண்டு, குளிர்ச்சியும் உண்டு என்று கூறுகிறார் குருநாதர். வெற்றி வேல் முருகன். அரகரோகரா.